கோவையில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டி இரண்டு நாட்கள் நடைபெற்ற இதில் யோகா, சிலம்பம், கராத்தே, டென்னிஸ் உட்பட பத்து விதமான போட்டிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கோவையை அடுத்த தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் யோகா, சிலம்பம், கராத்தே, ஓவியம் உள்ளிட்ட பத்து வகையான போட்டிகள் நடைபெற்றன. யோவா யோகா அகாடமி உட்பட பல்வேறு விளையாட்டு அமைப்பினர் இணைந்த ஓபன் பிரிவாக நடைபெற்ற இதில் கேரளா, கர்நாடகா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை பிரபல யூடியூபர் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யோகாவை உலகமெங்கும் கொண்டு சென்றதற்கான பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாகவும், மேலும் பிசியோதெரபி மருத்துவ படிப்பில் யோகாவை ஒரு பாடத்திட்டமாக அவர் கொண்டு வந்திருப்பது வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டார். யோகாசனம் போன்ற கலைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் அனைவரும் வாழ்வில் சிறந்து விளங்க முடியும் என தெரிவித்தார். நடிகர் விஜய் சேதுபதியுடன் நடித்தது புதிய அனுபவத்தை கொடுத்ததாகவும் தெரிவித்தார்.
சார், அஹ் இன்று பதினேழு பதினெட்டு மிகப்பெரிய மாபெரும் சொல்லணும், மாபெரும் பெரிய லெவல்ல அந்த போட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க. யோவா யோகா அகாடமி சார்பில் சரவணகுமார் சார் தான் இந்த போட்டியை வந்து பெரிய லெவல்ல நடத்துறதுக்கு காரணமான முக்கியமான thanks சொல்லிக்கிறேன். இதுல வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் இந்தியா சார்பிலையும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பூரா எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். இது நாங்க வந்து சிலம்பம் டீம், தமிழரின் சிலம்பம் கலைக்கூடம் தமிழ்நாடு, அங்கிருந்து இங்க வந்திருக்கிறோம். எத்தனை மாவட்டங்கள் சேர்ந்து இங்க வந்திருக்கோம். மொத்தம் ஒரு நானூறு மாணவர்கள் வந்து இங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கு எங்களோட பாராட்டுகள் சொல்றோம். இதுல வந்து ஜாம்பியன் டு ஜாம்பியன் சொல்லி ஒரு கேம் வச்சிருக்காங்க. டென் மெம்பர்ஸ் எடுக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய பரிசா வந்து கொடுக்குறாங்க. இதுல அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்றோம். இந்த நிகழ்வு வந்து வருடம் வருடம் நடக்கணும். இந்த போட்டி வந்து அஹ், சரவணகுமார் சாருக்கு நான் ஒரு அஹ், தெரி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த போட்டி வந்து நான் இன்னைக்கு வந்து போட்டி நடந்தது வந்து மொத்தம் ஒரு பதிமூணு போட்டி நடத்திருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்திருக்காங்க. ஒன்னு கராத்தே, சிலம்பம், யோகா, டிராயிங், பரதம், கிரிக்கெட்.